பொரி 3 கப் எடுத்துக்கலாம். பாருங்கள், 3 கப்பு பொரி எடுத்தாச்சு. எந்த கப்பில் பொரி எடுக்கிறோமே அந்த கப்புலேயே தான் எல்லா அளவும் எடுக்கணும். பாருங்கள், 1 கப்பு தண்ணி ஊற்றலாம். பொரி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 2 கப்பு தண்ணி ஊற்றி அப்படியே விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். 5 நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 5 பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டுடலாம். இதை போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுலேயே பொரியை புழிஞ்சி ஊற வச்ச இல்லையா, அந்த பொரியை புழிஞ்சி போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 1 கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்சு பொரியை அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் 1 கப்பு ரவை எடுத்துருக்குறேன். கப்பில் எடுத்தோமே அந்த கப்புலேயே தான் போட்டேன். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அந்த மிக்சி கப்பையே அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு, நல்லா கலந்துக்கலாம். 2 கப்பு பொரி, 1 கப்பு ரவை, 1 கப்பு தயிர். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமே அதே கப்பில் தான் எடுக்கணும். நான் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு போட்டிருக்கேன். என்கிட்ட இருக்குது பேக்கிங் பவுட்ரு போடுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஈனோ பாக்கெட் கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஈனோ பாக்கெட் போட்டால் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். 10 நிமிஷம் ஊறட்டும். நாம் ரவை எடுத்து செய்கிற எதுவாக இருந்தாலும், எந்த பொருளாக இருந்தாலும் ரவை எடுத்து சேர்த்து செய்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறணும். ஓரளவுக்கு நம்ம தண்ணி இப்படி கலந்து வச்சோமா தான் ஊறு செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ போதும், ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். மூடி வச்சிடலாம். வேறு செய்யறது பார்க்கலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். நல்லா செவந்து வரட்டும் எல்லாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம், கிள்ளி போட்டுடலாம் அதுலேயே. பாருங்க, எல்லாம் செவந்து வந்துருச்சு. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், பெரிய வெங்காயம். ஒரு கேரட்டு துருவி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் ஒரு அரை மிளகாய் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும்.
எண்ணெய் பத்தலையே, ஒரு 4 ஸ்பூன் ஊற்றினா.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அப்படியே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதில் அப்படியே கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுறலாம். எடுத்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இன்னும் நம்ம அதெல்லாம் கொட்டி கலந்து வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. இதெல்லாம் சேர்த்து இதில் கலந்துக்கலாம். பாருங்கள், நம்ம வணக்கி வச்சிருக்க காய்கறிஸ் எல்லாம் இதில் போட்டுக்கிட்டோம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாரு, ரவையெல்லாம் ஊறி நல்லா சாஃப்டாக கிடைக்கிது நம்மளுக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். போதும். பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், அதிகமாக தண்ணி சேர்த்து விடாதீங்க, இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் விட்டுக்கலாம். கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம்.
மூடி வச்சிடலாம் அப்படியே. இப்போ திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டாச்சு, வேகட்டும். பாருங்க, திருப்பி விடலாம் இன்னொரு தரம். வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதுலேயே இப்போ இட்லி ஊற்றலாம். தண்ணி காஞ்சிருச்சு, இப்போ இட்லி ஊற்றலாம். நம்ம இதில் ஓட்டலைன்னா அப்படியே ஊற்றலாம். என்கிட்ட ஓட்டை பாத்திரம் தான் இட்லி பாத்திரம் இருக்குது, அதனால இலை வச்சு நான் ஊற்றுறேன். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் விடலாம். மீடிங்காக வச்சு விடலாம் அடுப்பை. வெந்து போச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது கையில், வெந்துருச்சுதா. கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாருங்க, அப்படியே கமுத்தி எடுத்துடலாம். எப்படி இட்லி வெந்து வந்துருச்சு பாருங்க. அதா இலையில எண்ணெயெல்லாம் பூசலை, அப்படியே சும்மா ஊற்றி வச்சதுதான். எவ்வளோ சாப்பிட்டா எப்படி இருக்குது பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதுலேயே ரெண்டு விதமாக நம்ம ஊற்றிருக்கிறோம். பாருங்கள், எப்படி சாப்பிட்டா எப்படி வெந்திருக்குதுன்னு. காலை 3 கப்பு பொரி, 1 கப்பு தயிர், 1 கப்பு ரவை இருந்தால் போதும். சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சுப்படலாம். இப்படி பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டாகுது. காலை டிஃபனாக செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. இதுக்கெல்லாம் சட்னி எதுவும் தேவையில்லை. தேவைப்பட்டால் நம்ம சட்னி கூட ஆட்டி வச்சுக்கலாம்.